ஒரு வீடு நன்றாய் கட்டப்படுவதற்கான சில சத்தியங்களை உங்களோடு கூட ஆவியானவருடைய துணையோடு உங்களோடு கூட நான் பேசி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு நான் வாஞ்சிக்கிறேன். இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம்ன்றது இந்த குடும்பம்தான். அப்படி என்றால் இந்த கணவன் மனைவி பிள்ளைகள் அவர்களுடைய உறவு. இந்த உறவிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் வேதம் சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்து சபையை நேசிக்கிறது போல. அப்படின்னா ஆண்டவர் வந்து எப்படி நம்மை நேசிக்கிறாரோ அதே போல நாமும் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன், கவனிங்க. குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார், இல்லை என்றால் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றால், அவர் நம்மை ஆண்டவர் நம்ம மேல எப்படி அன்பு வச்சாரோ அதே போல நாமும் நம்முடைய குடும்பத்தை நம்ம நேசிச்சு நம்ம நடத்தணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த உலகத்திலேயே நம்முடைய வாழ்க்கையிலே மிக கஷ்டமான ஒன்று என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறது, நம்மை அவருடைய கைக்குள்ள வச்சிருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய நேசம். அது ஒரு மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ் கூட நான் சொல்லுவேன். நம்ம மனிதர்களாக இருக்கிறதுனால நம்முடைய சரீரம் மண்ணாக இருக்கிறது, நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் சாயிரோம், சில நேரங்களில் விழுகை வருகிறது, ஆண்டவருக்கு பிரியமாக நடக்க முடியறதில்லை. ஆனால் நம்மளை ஆண்டவர் விடாதபடி நம்மளை காத்து நம்ம மேலே அன்பு செலுத்தி நமக்காக நாம் தியாகம் பண்றதை விட நம்மோடு கூட வாசம் பண்றதுக்கு ஆண்டவர் பெரிய தியாகம் பண்றார். அந்த அன்பு குடும்பத்தில் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். கடந்த நாட்களில் என்னுடைய இருதயத்தை மிக பாதித்த ஒரு காரியம், நான் வந்து இந்த குடும்பத்திற்காக வந்து குடும்பங்களுக்காக அதிகமாக நேரம் செலவு பண்ணி அவர்களுக்காக திருச்சபையில் மாதா மாதம் வந்து ஒவ்வொரு மீட்டிங்ஸ் ஒவ்வொரு மாதம் வைத்து செய்கிறதற்கு ஒரு ஒரு காரணம், ஒரு சம்பவம் தான் என்னை வந்து அப்படிப்பட்ட ஒரு அந்த குடும்பத்தின் மேலே ஒரு கேர் எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு என்னை கொண்டு வந்துருச்சு. அதை உங்களோட சொல்கிறேன். நான் இதற்கு முன்பாக கூட திருச்சபையில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இதை. நம்முடைய திருச்சபையிலிருந்து அருமையான பாஸ்டம்மா இன்னும் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு ஊழிய குடும்பம் சேர்ந்து தவறாமல் மாதா மாதம் வந்து இந்த ஜெயில், இந்த சிறுவர் ஜெயிலில் வந்து அவங்க போய் ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு பொருட்களை கொடுத்து, பிள்ளைகளுக்கு சாப்பாடு பொருட்களை கொடுத்து, இல்லைன்னா அவங்கள போய் கேர் எடுத்து அப்படி செஞ்சிட்ருக்காங்க. மாதம் மாதம் அந்த ஊழியத்தை செஞ்சிட்ருக்காங்க. அப்போது கடைசி விஷயாக அவங்க போய் ஊழியம் செய்யும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க சிறுவர் ஜெயிலில் இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க இருந்திருக்காங்க இந்த கோயம்புத்தூர்ல. அப்போது ஒவ்வொருத்தரையாக அவங்க விசாரித்து அவங்களுக்காக ஆறுதல் சொல்லி அவங்களுக்காக எதிர்காலத்தை குறித்து இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸை அவங்க சொன்னாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒன்று அவங்க அம்மா இல்லை, இல்லைன்னா அவங்க அப்பா இல்லை, யாரோ ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, இல்லைன்னா ரெண்டு பேருமே இல்லை. அம்மா அப்பா இருக்கிற பிள்ளைங்க யாருமே அங்கே இல்லை அப்படின்ற அந்த நியூஸை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்பதான் நினைச்சேன், ஒரு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி என்கிறவர்கள் வந்து எவ்வளவு முக்கியம். அப்பாவுடைய ஸ்தானத்துல அப்பா இல்லைன்னாலும் அம்மாவுடைய ஸ்தானத்துல அம்மா இல்லைன்னாலும் ஒரு குடும்பம் வந்து ரொம்ப அதி கதி கலங்கிரும். அந்த அந்த குடும்பம் சரியான குடும்பமா இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஒரு குடும்பத்திற்கு மிக அவசியமானவர்கள் தாயும் தகப்பனும் ரெண்டு பேருமே. ஒருத்தருடைய வழிகள் சரியில்லைன்னாலும் ஒருத்தர் மாற்று வழியில போனாலும் பிள்ளைகள் இடறி போவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடனே இந்த செய்தியை வந்து இந்த இந்த நியூஸை நான் கேள்விப்பட்ட உடனே வந்து எனக்கு வந்து உடனே வந்து தகப்பனும் தகப்பனோ தாயோ இல்லாத பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம்னு நினச்சி திருச்சபையில் ஒரு நாள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தேன். இன்று மாலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நம்முடைய திருச்சபையில் கணவன் கணவனை இழந்தவர்கள் இல்லைன்னா மனைவியை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், இறந்து போனவங்களா இருக்கலாம், அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தேன். அந்த அறிவிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க. நான் வந்து ஒரு ஏழு பேர் எட்டு பேர் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இருபத்தஞ்சு பேரை பார்த்த உடனேயே எனக்கு ச்சே, இத்தனை பேர் அப்போ வந்து கணவன் இல்லாமல் இருக்கிறார்களா, கணவனால் கைவிடப்பட்டிருக்கிறார்களா, மனைவி இல்லாமல் இருக்கிறாங்களா இவங்கள அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் திருச்சபையில் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு பேனரில் அது ஒரு பேப்பரை நான் ஒட்டி யாரெல்லாம் கணவன் இல்லையோ மனைவி இல்லையோ அவங்க அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அதில் எழுதிருங்க அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் தொண்ணூறு பேர் எங்கள் திருச்சபையில் ரெண்டு ஆராதனையும் சேர்த்து குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்குள்ளே வரலாம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே ஜனங்கள் வரலாம். ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற திருச்சபையில் தொண்ணூறு பேர் யாரோ ஒருத்தரை இழந்தவர்கள் இருக்கிறார். யாரோ ஒருத்தர் கணவனோ மனைவியோ இல்லாதவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கூடுகை வைத்தேன். அந்த கூடுகை வைத்து அவர்களுக்காக ஜெபிச்சு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினேன். அந்த மீட்டிங்கில் நான் வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும்போதே சாபத்தை குறித்து தான் அந்த முதல் நாளில் அந்த சாபத்தை குறித்து என் மனசில் வந்துட்டே இருக்கு. ஸோ கணவன் இழப்பது, மனைவியை இழப்பது, அது ஒரு சாப சந்ததியை சேர்ந்தது. ஆண்டவர் நமக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்குறாரு, அதை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு பேசிக்கொண்டே இருக்கும்போது என் மனசுக்குள்ளே தோணுது, நான் அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இந்த கூட்டத்திலேயே அம்மாவும் மகளும், அம்மாவுக்கும் கணவனார் இல்லை, மகளுக்கும் கணவனார் இல்லை, அப்படிப்பட்டவங்க நீங்க எழும்பி நில்லுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே கிட்டத்தட்ட அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து அம்மாவும் மகளுமா வந்திருந்தாங்க. அம்மா விதவையா இருக்காங்க, மகள் விதவையா இருக்காங்க. அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அவ அவ விதவையானாங்க, இவங்க ரெண்டு பிள்ளைங்க விதவை. அம்மாவும் மகளும் ஷாக் ஆயிட்டேன். ஒரு சிலரை கூப்பிட்டு தனியா விசாரிக்கும் போதுதான் தெரிஞ்சிருச்சு, அந்த அம்மாவுக்கு அம்மாவுக்கும் கணவனார் இல்லை, இவங்களுக்கு கணவனார் இல்லை, இவங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப மகளுக்கு கணவனார் இல்லை, அவங்கள விட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் நான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த முதல் நாள் குடும்ப இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இருக்கிற குடும்ப சாபத்தை நம்ம ஜெயிக்கணும். குடும்ப சாபம் என்று ஒன்று இருக்கிறது, வம்சாவளி சாபம். தாத்தா, அப்பா, இல்லைன்னா பாட்டி, அம்மா, வம்சாவளி சாபம். அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மாவோட கணவனார் ஒழுங்கா இல்லை, பிள்ளையோட இல்லை, பேர பிள்ளையோட இல்லை. அம்மாவுக்கு ஒரு வியாதி, அவங்களுக்கு ஒரு வியாதி, இவங்களுக்கு அம்மாவுடைய கணவனார் குடிகாரர், இவங்க குடிகாரர், அப்படியே குடிகாரர். அம்மா அப்பா வந்து அப்பாவுக்கு அம்மா இந்த மாதிரி ஆயிட்டாங்க, அதே போல பிள்ளைக்கும் மனைவி இப்படி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து குடும்பங்களிலே இந்த சாப கட்டுகள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். பொதுவாக பிரசங்கங்கள் வந்து நமக்கு உண்டு. உண்மையிலே நமக்கு விசுவாசமான வார்த்தை இருக்கிறது. நம்மேல் விழுந்த எல்லா சாபங்களையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். நான் அதை பிலீவ் பண்றேன், நான் அதை நம்புறேன். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு, ஞானஸ்நானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு நிச்சயமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சாப கட்டு அவர்களை பின்தொடராது அப்படின்றத நான் பிலீவ் பண்றேன், நான் வந்து நம்புறேன். ஆனால் என்னமோ இவர்கள் ஒழுங்காக ரட்சிக்கப்படலையோ, இல்லை ஒழுங்காக ஆண்டவரை பிடிக்கலையோ, நிறைய பேருடைய குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டதற்கு பிறகு கூட அந்த சாப கட்டுகள் பின்தொடர்றதை நான் பார்க்கிறேன், என்னுடைய ஊழியத்துல பார்க்கிறேன். அப்ப அதை குறித்து இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அந்த சாப கட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்களோ இல்லையோ, ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிற்பாடு நிச்சயமா நீங்க அந்த சாப கட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த சாப கட்டுகளை விட்டு நீங்கள் வெளியே வந்து தான் ஆக வேண்டும், அதை ஜெயித்து தான் ஆக வேண்டும். உங்க அம்மா மேல இருக்கிற சாபம் உங்களை தொடக்கூடாது, உங்க பாட்டி மேல இருக்கிற சாபம் உங்களை தொடக்கூடாது, உங்க அப்பா மேல இருக்கிற சாபம் உங்களை கண்டிப்பா தொடக்கூடாது. நம்முடைய வேதத்துல நீங்கள் ஒரு வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், கலாத்தியருக்கு எழுதின நிருபம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது பதிமூன்றாவது வசனம் இப்படியே சொல்லுகிறது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். சோ நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவினுடைய சிலுவை நம்முடைய சாபங்களை மாற்ற வல்லமை உள்ளது. அப்போ சாபங்கள் மாற்றப்படாமல் இருக்குமே ஆனால் குறை ஆண்டவர் மேல அல்ல. நான் என்ன நம்புறேன்னா, நீங்க ஆண்டவரை பிடிக்க வேண்டிய விதத்துல, நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நீங்கள் நேசிக்க வேண்டிய விதத்துல நீ நேசிக்காததுதான் காரணமா இருக்கலாம். அப்போ வேதத்துல வந்து நான் இன்று இந்த சாபத்தை ஜெயிப்பதற்கு, குடும்ப சாபங்களை ஜெயிக்கிறதற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன செய்யலாம் அப்படின்றதை குறித்து நான் உன்னுடைய ஒரு காரியத்தை உங்களோடு சொல்லி நம்ம எல்லாரும் இந்த கான்சன்ட்ரேட் பண்ணி ஜெப் ஜெபம் பண்ணி, உங்க குடும்பத்துல சாப கட்டுகள் ஏதாகிலும் இருக்குமே ஆனால், பரம்பரை சாபங்கள் இருக்குமே ஆனால், முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்குமே ஆனால், நான் நம்புறேன் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிற இந்த சமயங்களில் நம்ம வீட்டில் அந்த சாப கட்டுகளை முழுவதுமாக நம்ம நிர்மூலமாக்க போகிறோம்.
ஆண்டவர் அதிலிருந்து ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தரப்போகிறார். நான் நம்புகிறேன், சாபத்தை நமக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உலகத்திலே இருக்கிற மக்கள் அல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பெரியவர். அவர் அவரால் முறியடிக்க முடியாத சாபம் என்று ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. கர்த்தர் விடுதலை கொடுப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறினதற்கு பிறகு நாம் அந்த சாபத்தோட போராட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆமேன். அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக இந்த சாபத்தை ஜெயிக்கிறதற்கு ஒரு காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமத்திலே நம்ம எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்க போகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வேதம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை போக விடேன் என்றார். அப்பொழுது உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த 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 அதிகாரம், இந்த சம்பவம் யாக்கோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை. நான் என்ன நம்புவேன் அப்படின்னா, யாக் யாக்கோபனுடைய வாழ்க்கையில இந்த யாப்போக்கு என்கிற நதிக்கு அந்த பக்கத்திலையும் அந்த நதியினுடைய இந்த பக்கத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் அவனுடைய வாழ்க்கையில இருக்குது. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை, இதுக்கு பின்னாடி அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம்ங்கிறது பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்துல இந்த பெசிபிக்கா வாசித்த இந்த பகுதியில பொதுவாக ஆண்டவர் யாக்கோபனுடைய தலையின் மேல் இருந்த ஒரு சாபத்தை எடுத்து போடுற இடம்னு நான் நம்புறேன். பேர் அப்படியே அவனுடைய பேரை அப்படியே சேஞ்ச் பண்றாங்க. இப்போ ரெண்டு பேர் மாறுது. ஒன்னு ஃபர்ஸ்ட் பேரு யாக்கோபு, இன்னொரு பேர் இஸ்ரவேல். யாக்கோபு என்கிற பேரை மாற்றி இஸ்ரவேல் என்கிற பேரை அவனுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கிறாரு. நீங்க உங்களுக்கு தெரியும், யாக்கோபு என்கிற பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா எத்தன்.
ஏமாற்றுக்காரன், எத்தன். நீங்க உங்களுக்கு தெரியும், யாக்கோபு தன்னுடைய தகப்பனாரை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டான். தன்னுடைய சகோதரனை அவன் ஏமா ஏமாற்ற சூழ்நிலை தள்ளப்பட்டான். இதற்காக எப்படியாவது நல்ல ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைச்சு அப்பாவை ஏமாத்திட்டான், அண்ணனை ஏமாத்துற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். கடைசியில் அங்கிருந்து துரத்தப்பட்டு தன்னுடைய மாமனாருடைய வீட்டில் கடந்து வர்றான். நீங்க இதுல வேதத்துல வாசிக்கும் போது வேதம் நமக்கு சொல்லுது, அவனுடைய வாழ்க்கையிலே நடந்து வந்த சகல பாதைகள்லையும் அவனுடைய தலை மேல ஒரு முத்திரை போடப்பட்டிருந்தது. எந்த முத்திரை அப்படின்னா, இவன் எத்தன், இவன் ஏமாற்றுக்காரன். அவனே ஆண்டவர் அவனுடைய பேரை கேட்கும் போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, யாக்கோபுன்னு சொல்றான். யாக்கோபுங்கிறது ஆண்டவரே நான் ஒரு எத்தன் ஆண்டவரே, நான் ஒரு ஏமாற்றுக்காரன் ஆண்டவரே. ஆனால் அந்த இடத்துல அவன் எதற்காக ஜெபிக்கிறான் அப்படின்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். சோ ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய தேவன் அவனுக்கு கொடுக்கிறது அவனுடைய பேரை சேஞ்ச் பண்ணி விடுற. அப்போ இதுல இதுல நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. அப்போ இதுவரைக்கும் அவனுங்களுக்கு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். சோ அந்த எல்லா ஆசீர்வாதத்தை விட ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை அவன் மிஸ் பண்றான். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அவனுக்கு குறையுது. அந்த ஆசீர்வாதத்திற்காக தான் இந்த இடத்துல அவன் போராடுறான். போராடின உடனே ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிச்சிட்டேன்ப்பா, நீ போயிரு அப்படின்னு சொல்லல, அவனுடைய பேரை சேஞ்ச் பண்றாரு, அவனுடைய பேரை மாத்துறார். எத்தன் என்கிற பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்கிற பெயரை அவனுக்கு வைக்கிறார். அப்போ இந்த இடத்துல அவனுடைய தலையெழுத்து மாற்றப்பட்டது. அத்தனை நாட்களும் அவனுடைய தலை மேல இருந்த சாபம் அங்க மாறி அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறவனாய் மாறுகிறான். எப்ப தெரியும் அப்படின்னா, வேதம் சொல்லுது, தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே. ஒரு தேவனுடைய பிள்ளையே, உங்க தலை மேல சாபம் இருக்கா? உங்க குடும்பத்தின் மேல ஏதோ ஒரு சாபம் இருக்குதா? பாஸ்டர், உண்மையிலே என்னுடைய குடும்பத்துல ஏதோ ஒரு சாபம் என்னை துரத்திட்டே வருது. இந்த சாபம் எங்கு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னா, சாபத்தை ஜெயிக்கிற ஒரு இடம் தேவனுடைய சமூகம். தேவனை உறுதியாய் பிடிக்க வேண்டும். வேதம் சொல்லுது, அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். தேவனுடைய பிள்ளையே, உங்க குடும்பத்துல இருக்கிற சாபம் வேறு எதுனாலையும் நிவர்த்தி ஆகாது, எதுனாலையும் நிவர்த்தி ஆகாது. நீங்க போய் பணத்தை கொடுத்து ஒரு ஏழைகளுக்கு உதவுறதுனாலயோ, இல்லைன்னா எதையோ ஒரு இடத்துல போயிட்டு உங்களுடைய பிறந்த நாளுக்கு, இல்லைன்னா உங்களுடைய கல்யாண நாளுக்கு நீங்க சோறாக்கி போடுறதுனாலயோ, இல்லைன்னா எல்லாருக்கும் துணி எடுத்து, அதெல்லாம் தேவைதான், அதெல்லாம் நம்ம செய்யணும். ஆனா அதனால ஒரு மனுஷனுடைய தலை மேல இருக்கிற சாபம் மாறுறதில்லை.
சாபம் மாறுறதில்ல, சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு இடம். நீங்க தேவ சமூகத்துல முழங்கால் படியிடும் போது தேவ சமூகம் உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றும். நீங்க விடாப்புடிய ஆண்டவருடைய சமூகத்துல, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய, நீர் என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மாற்றினாலே ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று நீங்கள் தீவிரமா ஜெபம் பண்ணுங்க. நீங்க வைராக்கியத்தோடு ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நெருங்க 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 உங்க சாபங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமா மாற்றுவார். அந்த குடும்ப சாபம் உங்களை தொடாது, அந்த பிரிவினை தொடாது. அம்மா சுமந்த சாபம், அப்பா சுமந்த சாபம், அந்த வியாதிகள் உங்களை தொடவே தொடாது. ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. திருச்சி பக்கத்துல ஒரு இடத்துல, ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல விவசாயி குடும்பம், தாயும் தகப்பனும் விவசாயி. அவர்களுக்கு ஏழு மகன்கள், ஏழுமே பசங்க. அப்போ அவங்க விவசாயம் முடிச்சுட்டு ஒரு நாள் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் நடந்து வரும்போது மழை தூரிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய இடி மின்னல், மின்னல் அவங்க மேலே பட்டு அந்த இடி அவங்க மேலே விழுந்து ரெண்டு பேருமே அந்த இடத்துல வந்து இறந்துட்டாங்க. உடனே அந்த வீட்டில் இருக்கிற அந்த எல்லா பொறுப்புகளையும் மூத்த அண்ணன் வந்து அந்த பொறுப்பை எடுக்க வேண்டியது வந்துச்சு. உடனே அந்த மூத்த அண்ணன் அந்த வீட்டில் எல்லா பொறுப்பையும் எடுத்தான். திடீர்னு ஒரு நாள் அவன் வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சொப்பனத்தை பார்த்தான். என்ன சொப்பனம்னா, அந்த சொப்பனத்தில் அவனுடைய வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய பாத்திரம் நிறைய தங்க காசுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, தங்க ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. அதை எடுக்கலான்னு சொல்லி இவன் போகும்போது ஒரு பெரிய பாம்பு அது மேலே படுத்து கிடக்கிற மாதிரி அவன் பார்த்துட்டான். அவங்க வந்து ஆண்டவர் அறியாதவங்க. உடனே போய் ஒரு பூசாரி இடத்துல போய் இந்த மாதிரி நான் ஒன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி புதையல் இருக்குது, அதை எடுக்க முடியாதபடி ஒரு சக்தி இருக்குது, எனக்கு இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் அதில் நேர்த்தி கடனெல்லாம் முடிச்சிடுறேன், இந்த நாள்லாம் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விட்டார். அதே போல் இவரும் பணத்தை எல்லாம் கட்டிட்டு வீட்டிலேருந்து வீடை காலி பண்ணி வீடை தோண்ட ஆரம்பித்தாங்க. இது நடந்த சம்பவம். அந்த வீடை தோண்ட ஆரம்பிச்ச உடனேயே ஃபர்ஸ்ட் அமாவாசை வரும்போது அந்த மூத்த பையன் அவன் இறந்துட்டான். அடுத்த அமாவாசைக்கு இன்னொரு பையன் இறந்துட்டான். இப்படியே அந்த குடும்பத்துல கிட்டத்தட்ட ஆறு பிள்ளைகள் இறந்து போனார்கள். கடைசியில ஒரே ஒரு பையன். அந்த பையன் இனி அடுத்த அமாவாசைக்கு நான் செத்துருவேன்ற மரண பயத்துல பைத்தியக்காரன மாதிரி ரோட்டில் அங்கும் இங்கும் ஒவ்வொருத்தர பக்கத்துல ஓட ஆரம்பிச்சான். அப்பதான் ஒரு வயசான அம்மா அவனை பார்த்து, எப்பா உனக்கு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குது, உங்க தலை மேல இருக்கிற சாப கட்டு மாறுற ஒரு இடம் இருக்குது. தேவனுடைய ஆலயத்துக்கு போ, அந்த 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 கோயிலுக்கு போ, அந்த ஜெப வீட்டுக்கு போ. அந்த ஜெப வீட்டில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு. அந்த பாஸ்டர்கிட்ட விஷயத்தை எல்லாம் சொல்லு, உனக்கு அங்கே மாற்றம் உண்டாகும்னு சொன்ன உடனே இவன் நேர ஜெப வீட்டுக்கு ஓடினான். அந்த ஜெப வீட்டில் வந்து ஊழியரை பார்த்து, இந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சியா அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொன்னார், அடுத்த அமாவாசைக்கு உன்னை என் கூட நான் படுக்க வைக்கிறேன், உனக்கு ஒன்றும் வராது. அடுத்த அமாவாசை வரும்போது அந்த பையனை கூப்பிட்டு தன் பக்கத்தில் உட்கார வச்சு அவனுக்காக ரா முழுக்க அந்த பாஸ்டர் முழங்கால நின்று அழுதழுது ஜெபம் பண்ணார். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அந்த அமாவாசைக்கு அந்த பையன் மரிக்கல. உடனே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ச்சே நம்ம மரிக்கல. அதுக்கு அடுத்த அமாவாசை வரும்போது திரும்ப அவனுக்கு பயம் வருது, இந்த அமாவாசைக்கு நான் மரிச்சிடுவேனோ? இல்ல இல்ல, இந்த அமாவாசைக்கு நீ சாக போறதில்லை, இந்த அமாவாசைக்கு கர்த்தர் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பார். இதே போல மூன்று அமாவாசை வர வர அவன் பயப்பட்டான். இந்த மூன்று அமாவாசை வர்றதுக்குள்ள அந்த பையன் ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்நானம் எடுத்தான், ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்தான். இன்றைக்கு அந்த பகுதியிலே ஒரு நல்ல திருச்சபையை கட்டி அந்த திருச்சபையில பாஸ்டராக ஊழியம் செய்கிறார். அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. அவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த இயேசுவை மட்டும் நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா என் குடும்பத்துல யாரையுமே நான் மரிக்கிறதுக்கு கொடுத்துருக்க மாட்டேன், மரிக்கிறதுக்கு கொடுத்துருக்க மாட்டேன். அப்ப நான் நம்புறேன், தேவ சமூகம் எப்பேற்பட்ட சாபத்தையும் அது மாற்றக்கூடிய சக்தி உள்ளது. தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க வர வர, தேவ சமூகத்துல உட்கார உட்கார, முழங்கால் படிட்டு ஆண்டவரை நெருங்க நெருங்க, அது எவ்வளவு பெரிய சாபமா இருந்தாலும் நான் சொல்றேன், தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி சாபம் நிற்க முடியாது, சாபம் நிற்க முடியாது. ஏதோ ஒரு சாபத்தை சுமர்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை நீ முழங்கால நின்று கர்த்தருடைய சமூகத்துல வைராக்கியத்தோடு நீ ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, இந்த சாபத்தை முறியடிக்கிறதுக்கு வல்லமை உங்கள்கிட்ட இருக்குது, நான் சாபத்திற்கு நீங்களானேன் என்று நல்ல ஆவிக்குரிய வார்த்தைகள் நீங்கள் நீங்கள் அறிக்கை செய்து அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. நான் நம்புற அந்த சாபம் உங்களை தொடவே முடியாது, தொடவே முடியாது.